ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. கும்பராசி நேயர்களுக்கு நல்ல காலம் பிறக்குது. கடந்த 5 வருஷமாக பட்ட கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகுது. ஜென்ம சனிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. இன்னும் பாதசனி தான் இருக்குது. பாதசனி சரியாக போயிடும். குரு வீட்டுக்கு தான் போயிருக்கிறார் சனி பகவான். குரு வந்து ராசிக்கு கோணமாக இருக்கிறார், 5ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து கும்பராசிக்கு வந்து இன்னும் அடுத்து வருகின்ற காலகட்டங்கள் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு ஏற்றம்தான். அனைத்தும் இன்பமயம், எல்லாம் இன்பமயம். தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு 3 கிரகங்கள் நல்லா செய்யுது. நல்லா சொன்னோம்னா 4 கிரகங்கள் ராசிக்கு வேண்டிய சுக்கிரன், புதன். சுக்கிரன் முக்கியமான கிரகம். இவ்வளவு நாள் 2ஆம் இடத்துல வந்து ராகுபடியில் நல்ல நிலைமையில் இல்லாமல் இருந்தார். அவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலுமே உச்சமாகி வக்கரமாகி கொஞ்சம் சிக்கலில் தான் இருந்தார். வர ஏப்ரல் 13ஆம் தேதியிலேருந்து ஏழு நிலைக்கு திரும்புகிறாரு. ஏப்ரல் 13லேருந்து மே 31 வரைக்கும் அருமையான பலன்கள் 2ஆம் இடத்துலேருந்து கொடுக்குறாரு. அடுத்து புதன் ஏப்ரல் 1ஆம் தேதி ஏழு நாளைக்கு திரும்பிட்டார். அதாவது சுய இயல்புக்கு திரும்பிட்டார். உதயமாயிட்டார். அஸ்தமனமாக இருந்து உதயமாயிட்டார். நல்ல பலன்களை கொடுக்குறாரு. 2ஆம் இடத்துல ஏப்ரல் 30 வரைக்கும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து 3ஆம் இடத்துக்கு போனாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சூரியன் ராசிக்கு 7 கூடியவன், கலஸ்தர ஸ்தானாதிபதி, கூட்டுத் தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், சொந்த பந்தம், அரசியல், அரசாங்கம், ஆட்சிமை, ஆளுமை எல்லாத்துக்கும் உள்ள சூரியன் வந்து 3ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. வர்ற சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ன்னு வச்சுக்கோங்க. ஸோ சுக்கிரன், புதன், சூரியன் நல்ல நிலைமைக்கு வராங்க. கூடுதலாக செவ்வாய் ராசிக்கு 3 10 கூடையவன், தைரிய வீரிய சனாபதி, கர்ம சனாபதி 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. இதை காட்டில் என்னங்க வேணும்? குசி, கும்பராசி குசி அடையுது. அருமையான அமைப்பு. ஒரு குறிப்பிட்ட ஒரு 7-8 பிரச்சனைகள் தீருது. அதை வருஷப்படுத்தலாம். சரியா நேர்களே? அது என்னென்ன பிரச்சனை சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து நான் பலன்களை சொல்கிறேன். முதல் கிரக அமைப்புகளை சொல்கிறேன். ஸோ கிரக அமைப்பின்படி பார்த்தாலுமே 2ஆம் இடத்துல பாதசனி சனி ராகு இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் 5 கிரகங்கள் சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் இந்த 4 கிரகங்கள். அதுபோக குருவும் நல்ல நிலைமைக்கு போகிறாரு. குருவும் வந்து 5ஆம் இடத்துக்கு மே 14ஆம் தேதி போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது பஞ்சமஸ்தானத்துக்கு. ஸோ அடுத்தடுத்து வருகின்ற காலகட்டங்கள் வந்து கும்பராசிக்கு வந்து குதூகலப்படுத்துகிற அமைப்பில் இருக்குது. கொண்டாடுவீங்க, சந்தோஷப்படுவீங்க, நல்லா இருப்பீங்க, வித்தியாசம் தெரியும். சரியா நேர்களே? கவலைப்படாமல் இருங்க. பூரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி, சதயம், அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு சிறப்பாக இருக்கும். வர செப்டம்பருக்கு மேலே ரொம்ப நல்லா இருக்கும், கூடுதலாக சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஓரளவு அந்த 7.5 சனியெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. அவிட்ட நட்சத்திரத்துக்குலாம் முடிஞ்சிருச்சு. சதயம் பூரட்டாதிக்கு தான் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் அந்தலேருந்து ஒரு 22 டிகிரி முன்னாடி போகணும். அவர் வந்து சூட்சமாக என்னென்னா, நீங்கள் பிறந்த நட்சத்திர பாதம் ஒன்று இருக்கும். அவிட்டம் 3ஆம் பாதமோ 4ஆம் பாதமோ, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3, இதில் தான் பிறந்திருப்பீங்க. இந்த நட்சத்திர பாதத்துக்கு வந்து 22 டிகிரி சனி பகவான் முன்னாடி போயிட்டாருன்னா அந்த தாக்கம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அவரால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். இதுதான் சூட்சுமம். அவருக்கு முன்னாடி 22 டிகிரி, பின்னாடி 22 டிகிரி ஆளு மேலே வச்சுருப்பார். அதை தான் ஏழரை சனின்னு சொல்கிறோம். சரியா? ஜென்மத்தில் இருக்கும்போது ஜென்மச்சனி. இப்போ இன்னும் 22 டிகிரி போகணும். கிட்டத்தட்ட அவிட்டத்துக்கு போயிருச்சு. அவிட்டத்துக்கு வந்து அவர் போயிட்டார். அவிட்டத்துக்கெல்லாம் போயிட்டார். மூணாம் பாதத்துக்கெல்லாம் ரொம்ப தாண்டி போயிட்டார். மூணாம் பாதம் நாலாம் பாதத்துக்கெல்லாம் தாண்டி போயிட்டார். ஸோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்பயே பரிபூர்ண ரிலாக்ஸேஷன் செப்டம்பர்லேருந்து இருக்கும். தோசை நிவர்த்தின்னு ஒன்று இருக்குல்ல, மழை நின்னா உடனே மழை நின்றாது, தூறல் கொஞ்சம் பெய்யும், கொஞ்சம் நச நசன்னு இருக்கும். அது பிறகு தான் ரெக்கவரி ஆகும். அது மாதிரி தான் கிரகங்களும் பெருச்சாணி போனாலுமே அதனோட தோசை நிவர்த்தி கொஞ்சம் இருக்குது. அதுபோக ராகுவோட போய் சனி பகவான் சேர்ந்துருக்கிறாரு டிசம்பர் மாதம் வரைக்கும். கொஞ்சம் பிரச்சனை தான். ராகு உங்கள் ராசிக்கு வரப்போகிறாரு. அதனால தான் நான் கற்பனசாமியை கும்பிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். பழைய வீடியோ போட்டிருந்தேன் நான். ராசியில் ராகும் சனி சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால சனி பகவான் மறைமுகமாக சம்மந்தப்படுறாரு, ராகு மூலியமாக சம்மந்தப்படுறதுனால கற்பனசாமி வழிபாடு பண்ணுங்கள். சனிக்கிழமை தோறும் கற்பனசாமியை கும்பிடுங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை, கடை சனிக்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது முக்கியமான வழிபாடு. இப்போதைக்கு வந்து கும்பராசிக்கு முக்கியமான வழிபாடு கற்பனசாமி வழிபாடு. எந்த அளவுக்கு கற்பனை கும்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு கவலைகள்லாம் போயிடும். அந்த கற்பனசாமி வந்து கவலையை தீர்ப்பார், கண்ணீரை தொடப்பார். சரியா நேர்களே? குதிரையில் வருவார் கற்பன் வந்து அந்த வெள்ளை குதிரையில் உங்கள் வீடு நோக்கி வராரு, கவலையெல்லாம் தீர்ப்பார். எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்த்துருவார். அந்த 18 படி மகிமைகள் மீது சத்தியமாக சொல்கிறேன், எல்லாமே சரியாக போயிடும். சரியா? 18 படிக்கும் 18 மகிமைகள் இருக்குது. நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். 18 மகிமைகள் நிறைய இருக்குது, அதை பற்றி சொல்லலாம். காமம், விரோதம், இதெல்லாம் மனிதன் விட்டு ஒழியணும். ஏகப்பட்ட கெட்ட பழக்கங்கள்லேருந்து வெளியே வரணும். காமம், விரோதம், மனமாச்சரியம், பொறாமை, அகந்தை, ஆணவம், இதில் இப்படி நிறைய இருக்குது. இதுலேருந்து வெளியே வந்துட்டு மனிதன் வந்து ஞானத்தை தேடணும், மெய்ஞானத்தை தேடணும், பக்தி வசப்படணும், பிறர் கொடுத்து உதவணும். சரியா நேர்களே? இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டானா நல்லா இருப்பான். மெய், கண்ணு, மூக்கு, காது, வாய், இதனால் நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லதை சொல்லணும். இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலத்தில் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, பட்டதெல்லாம் போதும், பட்ட கஷ்டமெல்லாம் போதும். எல்லாமே இப்போ வந்து பனியாக கரையுது, சூரியனை கண்ட பனித்துளி மாதிரி கரையுது. பழங்கள் எப்படி சார் இருக்குது? நல்லா இருக்குங்க. நல்லா பேசுவீங்க, உங்கள் பேச்சு சபையில் ஏற்கப்படும். இவ்வளோ நாளாக உங்களை வெறுத்து ஒதுக்குனவங்களாம் உங்களை வரவேற்பாங்க, உங்கள் பேச்சை கேட்பாங்க, காது கொடுத்து கேட்பாங்க, நல்லா இருப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவருக்கு நல்லா இருக்கும். சுக்கிரன் 4 கூடையவன், 9 கூடையவன், சுகஸ்தானாபதி பாக்கியஸ்தானாபதி 2ஆம் இடத்துல இருக்கார். தாய் தந்த வழியில் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். தாய் தப்பன் நல்லா இருப்பாங்க, அவங்களோட தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்லபடியாக கொடுத்து உதவுவாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் இருக்கும். சரியா நேர்களே? சுகஸ்தானாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கனால குடும்பத்தில் எல்லோரும் குதூகலமாக இருப்பீங்க. குடும்பத்தோட சந்தோஷமாக பேசி சிரித்து இருப்பீங்க. சுக்கிரன் புதன் இணைவு ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. விட்டு அடித்து நகைச்சுவை பண்ணிட்டு நல்ல நிலைமையில இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 8ஆம் இடம் வலுவடைகிறது. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியாக போயிடும். மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் சிறப்பான காலமாக இருக்கும். தூரதேச அமைப்புகள் இருக்கும். சரியா நேரில் தூரதேச அமைப்புகள் இருக்கும். தூரதேசத்துலேருந்து நல்லா தகவல் வரும். அதுபோக வந்து விடுபட்டு போன பணங்கள் வரும், நிலுவை பணங்கள் வரும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இதெல்லாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. 8 கூடியவன் 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம்தான். சொல்லிக் கொடுக்குறவங்க, பேசி திரிகிறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், இப்படி நிறையா சொல்லிட்டு போகலாம். வக்கீல்கள், டீச்சர் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். 2ஆம் இடம் வலுப்படுறதுனால மிகச்சிறப்பாக இருக்கும். பேச்சு நல்லாயிருக்கும், செயல் நல்லாயிருக்கும், சிந்தனை நல்லாயிருக்கும், குடும்பத்தில் பணப்பழக்கம் இருக்கும், எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். +2க்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, 10th படிக்கிற மாணவர்கள்லாம் நல்லா எக்ஸாம் எழுதுவீங்க. அடுத்த ஒரு 2 காலகட்டம் சிறப்பாக இருக்கும். வெக்கேஷன் லீவ் முடிஞ்சு அடுத்து நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிற காலகட்டம்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 6ஆம் இடத்துல செவ்வாய் போகிறாரு. செவ்வாய் வந்து கர்மஸ்தானாதிபதி, சுக்கிரன் வந்து தர்மஸ்தானாதிபதி. ஸோ கர்ம தர்ம ஸ்தானாதிபதிகள் தங்களுக்குள்ள கோணத்தில் வர்றதுனால ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு மேலே கோணத்தில் வர்றதுனால நவபஞ்சம யோகம் வரும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 5 கூடையவனும் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறான், 9 கூடையவனும் 2ஆம் இடத்துல இருக்கிறான். அதுபோல் 3 10 கூடையவன் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. தங்களுக்குள்ள கோணமாக இருக்கிறாங்க. சுக்கிரன் புதனுக்கு செவ்வாய் கோணமாக வருது, நல்ல அமைப்பு, நவபஞ்சம யோகம். அந்த 9 விதமான யோகங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. 9 விதமான யோகங்கள் கிடைக்கும்போது 9 விதமான பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். அது என்ன சார் 9 விதமான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள் என்ன சார் பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தது, தாய் தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் இருந்தது, சிலவருக்கு வீடு கட்டுறதுல பிரச்சனை, சிலவர் வீட்டுக்கே பிரச்சனை, சிலவருக்கு வீட்டில் பிரச்சனை, இந்த அமைப்பு இருந்தது. அதுபோக வந்து குடும்பத்தில் வந்து ஒரு இணக்கம் இல்லாமல் இருந்தது, சண்டை சச்சரவுகள் இருந்தது. இதெல்லாம் இனிமேல் சரியாக போயிடும். கணவன் மனைவிக்குள்ளே சில பிரச்சனை இருந்தது. 7 கூடையவன் 7க்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தான். இனிமேல் இந்த பிரச்சனை தீர்வாயிரும். 4வது பிரச்சனை, பிரிஞ்சு சென்ற கணவன் மனைவிகள் தம்பதியர்கள் சரியாக போயிடும். அடுத்து 5வது, திருமணம் சீக்கிரம் நடக்கும். திருமணம் வந்து இனிமேல் ஜரூராக நடக்கும். வரன் பார்க்குறவங்களுக்கு இனிமேல் வரப்பிரசாதமாக இருக்கும். நல்ல வரனை தேடுங்க, நல்ல கண்ணுக்கினிய மாப்பிள்ளை கிடைப்பான், கண்ணுக்கினிய பெண்ணு கிடைக்கும். சரியா? அடுத்தடுத்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் புதனும் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போயிட்டு 9ஆம் இடத்தை பார்க்குறது மிக அருமையாக இருக்கும். 3ஆம் இடம் வந்து ஒரு கலை சம்மந்தப்பட்டது, தைரியம் சம்மந்தப்பட்டது, சகாயம் சம்மந்தப்பட்டது. கலை, தைரியம், சகாயம், வீரம், வெற்றி எல்லாத்தையும் கொடுக்கப்பட்டது. 9ஆம் இடம் பாக்கியம் சம்மந்தப்பட்டது. ஸோ ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. சரியா? இது வந்து 6வது. 7வது என்ன சார் அப்படின்னா, 7வது பிரச்சனை உங்களுக்கு எப்படி தீருதும் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் வந்து இப்போ இதுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்தார். 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்ல விசேஷம் இல்லை. பிள்ளைகளால் பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனை சரியாக போயிடும். அதிர்ஷ்டம் கட்டியாக இருந்தது, அதிர்ஷ்ட கட்டையாக இருந்தது. காரிய அனுகூலம் இல்லாமல் இருந்தது. இளைய சகோதர வழியில் சில ஏற்றங்கள் இல்லாமல் இருந்தது. இனிமேல் அதெல்லாம் சரியாக போயிடும். உங்கள் இளைய சகோதரன், தம்பி, தங்கச்சி உங்களுடைய படிப்பு, திருமண, வேலைவாய்ப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு இணக்கம் இருக்கும். அதுபோக செவ்வாய் 5ஆம் இடத்துல இருந்துட்டு அவர் சில 11ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்த்தார். லாபம் குறைஞ்சு நஷ்டம் அதிகமாக இருந்துச்சு. இனிமேல் லாபம் வந்து அதிகமாகும். சரியா? நஷ்டம் வந்து கட்டுக்குள்ள இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பெரிய ஸ்தானாதிபதி யார்? சனி பகவான் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. சரியா நேர்களே? விரயஸ்தானம் வந்து ஓரளவு நியூட்ரல் ஆயிருது. அதுபோக வந்து குரு பார்வை வேறு அடுத்து ராசிக்கு படுது, உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தற்சமயம் குருவும் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. குரு 12ஆம் இடத்தை பார்த்தாருன்னா என்ன சுப செலவுன்னு அர்த்தம். இனிமேல் அது மாறிடும். மே 14ஆம் தேதிக்கு மேலே அது மாறிடும். ஸோ எந்த அளவுக்கு விரயம் குறையுதோ அந்த அளவுக்கு சேமிப்பாயிரும். ஸோ இப்படி ஒரு 9 விதமான கெடுபலங்கள் நீங்குது. 9 விதமான பிரச்சனையிலிருந்து வெளியே வரீங்க. 9 விதமான பிரச்சனை இனிமேல் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குடும்பம், அம்மா, அப்பா, இளைய சகோதரம், புத்திரம், பிள்ளைகள், தொழிலில் லாபம், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சரியா நேரில் திருமண உறவு, அலைன்ஸ் பார்க்குறது, இணக்கம், நண்பர்கள், சுற்றம் எல்லாத்துலேயுமே நல்லா இருக்கும். சரியா? உங்களை சுற்றி எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் சார், நான் ஏன் சார் கஷ்டப்படுறேன் அப்படின்னா, சனி பகவான் தான் கஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. இப்போதைக்கு அவர் ராகு கூட சேர்ந்து நல்ல நிலைமையில இல்லை. அது குறிப்பாக வந்து கும்பராசியில் மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போதைக்கு நல்லா இருக்காது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போதைக்கு டயம் சரியில்லை. மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த 6 லக்கணத்துக்கு தான் சனி பகவான் வேண்டியவர், நல்ல பலன்களை செய்வார். இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ சனி பகவான் வந்து ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால அவர் சம்மந்தப்பட்ட காரியங்களை கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவார். மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தனக்கு பிரச்சனையாக இருக்கும், ஆளுக்கே பிரச்சனை இருக்கும், சம்மந்தப்பட்ட ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். துலாம் லக்கணம், ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தகப்பன் வழி உறவு, தொழிலில் சில பிரச்சனைகள் இருக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், மேல் படிப்பில் பிரச்சனை இருக்கும், படிப்பு சம்மந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். கன்னியா லக்கணம், மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், அப்பா வழியில் பிரச்சனை இருக்கும். ஸோ இப்படி ஏதோ ஒன்றில் வந்து சில பின்னடைவை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, பின்னடைவு. பின்னடைவுனா என்ன சார் அப்படின்னா, அந்த அசைன்மெண்ட்டில் வந்து நம்ம வந்து பின்தங்கி இருக்கணும் அர்த்தம். அந்த சம்மந்தப்பட்ட காரியத்தில், அந்த செயலில், அந்த உறவில், அந்த முயற்சியில் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும். சொந்த பந்தம்னா உறவுன்னு அர்த்தம், தொழில் வியாபாரம்னா முயற்சி காரியம்னு அர்த்தம், உத்தியோகத்தில் வந்து என்ன நம்மளோட ஈடுபாடுன்னு அர்த்தம். இப்படி அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை பார்த்திக்கணும். சரியா நேரில் இப்படி தான் பலன் சொல்ல முடியும். ஸோ அதிலெல்லாம் வந்து உங்களுக்கு சில பின்னடைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இனிமேல் அதெல்லாம் அந்த கற்பனசாமி நீங்கள் எந்த அளவுக்கு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பின்னடைவுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. வழிபாடுற தெய்வம் வந்து கற்பனசாமி தான். அந்த 18ஆம் படியான வந்து எந்த அளவுக்கு நீங்கள் நேசிக்கிறீங்களோ, அந்த 18 படி தத்து படி படி மீது உள்ள சத்தியத்தை எந்த அளவுக்கு பின்பற்றுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? இதை நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு தான் இருக்கிறேன், ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன், கவனமாக எடுத்துக்கோங்க. மற்ற கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்குறது. சூரியன் 3ஆம் இடத்துக்கு போகிறது மிகச்சிறப்பு தான். சூரியன் 3ஆம் இடத்துக்கு சித்திரை மாதத்துக்கு மேலே போகிறாரு. வருகிற சித்திரை மாதத்துலேருந்து 3ஆம் இடம், 4ஆம் இடம் நல்ல நிலைமைக்கு தான் போகிறார். குருவோட போய் சேருவார். ஸோ 7 கூடையவன் நல்லா தைரிய ஸ்தானத்துக்கு போகிறதுனால கணவன் மனைவி ஒருவர் ஒரு தைரியம் இருக்கும். 2 பேரும் சேர்ந்து நல்லா இணக்கமாக இருப்பீங்க, நல்ல ஒரு ஒற்றுமையாகவும் இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்கம், அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லபடியாக முடியும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு அடுத்து உயர்வு, அது சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்ல சாதகமாக முடியும். ஏன்னா 7 குடையவன் வந்து 3ஆம் இடத்துல உச்சம் அடைவார். உச்சம் சூரியன் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ஏழாம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்கும். நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். மனைவி கணவன் நல்ல ஒரு நிலைமையில இருப்பீங்க. சொந்த பந்தம் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. அரசியல் அரசாங்கம் நல்லபடியாக இருக்கும். ஸோ இப்படி நல்ல நல்ல பலன்கள்லாம் சூரியன் கொடுப்பாரு. அதுபோக எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியான நிலையில் எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. காரிய அனுகூலம் இருக்கும். மூணாம் இடம் சகாயஸ்தானம், அங்கே போய் சூரியன் உட்காரதுனால சகாயப்படுவீர்கள். உங்கள் நண்பர்களாலும் சரி, உங்கள் பார்ட்னர்னாலும் சரி, நல்ல ஒரு சகாயம் இருக்கும், ஏற்றம் இருக்கும். இப்படி நல்ல பலன்கள் நிறைய சொல்லிட்டே போகலாம் நேயர்களே. நினைத்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். குறையில்லாத பண வசதி இருக்கும். ஆள் நல்லா கேரக்டர் வைஸ் நல்லா இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தை துரிதமாக செய்வீங்க. அதில் அதிகமான பெனிஃபிட் இருக்கும். பித்திரு வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வாக்கு திறமை இருக்கும். மாயாஜாலங்கள் உண்டு. மாயாஜாலங்கள் என்ன சார், நாங்கள் வித்தை காட்ட போகிறோமா? அப்படி இல்லை. நீங்கள் செய்கிற செயல்பாடுகள் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு ஜாலங்களாக இருக்கும். நல்லா பண்ணுறாரு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, சொன்ன வார்த்தை கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிறாரு அப்படின்னு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நிலைப்பாடு இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலலாம் சில பேர்னா கண்ணில் பார்த்தது கை செய்யும். நிறைய பேருக்கு அந்த அந்த அமைப்பு இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, டக்குன்னு செஞ்சுருவாங்க. சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அது மாதிரி திறமைகள்லாம் உங்களுக்கு இப்போ கூடுதலாக இருக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புங்க. எல்லா நேரமும் நமக்கு நல்லா அமையாது. நம்மளே பாருங்கள், சில நேரங்களில் வந்து நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோம். இங்கே படிப்புக்கு தேவையில்லை, படிப்பு அறிவெல்லாம் தேவையில்லை. அந்த அணுகுமுறை, அந்த நேரமுள்ள அந்த டைமிங், அந்த அப்ரோச், அந்த நேரமுள்ள அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், இது வந்து நம்மளை ரொம்ப சிறப்பாக செயல்படும். நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க, பரவாயில்ல இன்றைக்கி நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்கோமே அப்படின்னு சாயந்தரம் வந்து வீட்டில் வந்து யோசனை பண்ணுவீங்க. இன்றைக்கி வந்து நம்ம டீம் லீடரை பார்த்தோம், மீட்டிங்கில் அட்டன் பண்ணோம், டக்கு டக்குன்னு கேள்வி கேட்டாங்க, டக்கு டக்குன்னு பலன் பதில் சொன்னோம், மீட்டிங் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னோம், நம்ம சொன்னதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, நீங்கள் நம்ம ரெக்யர்மெண்ட்டை ஏற்றுக்கிட்டாங்க, நல்லபடியாக தானே போச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அன்றைக்கி தேதிக்கு நல்லாயிருக்கும் டைம். அந்த டைம் இப்போ உங்களுக்கு கணிஞ்சு வந்திருக்கு. சரியா? இப்படி தாங்க பலன்கள் வரும். சரியா நேயர்களே? பலன்கள் வந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்குதுன்னா ஒவ்வொரு ரூபத்தில் ஒவ்வொரு விதமான பலன்கள்லாம் கிடைக்கும். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த இது இருக்கும், ஜாலங்கள் கட்டுற அமைப்பு உண்டு. சாஸ்திரம் படித்தவர்கள், எந்த சாஸ்திரம் இருந்தாலும் சரி, கணித சாஸ்திரமாக இருந்தாலும் சரி, வேத சாஸ்திரமாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக இருக்கும். வித்வான்களுக்கு நல்லாயிருக்கும். பிரச்சாரம் பண்ணுறவங்க, பிரச்சனைகளுக்கு நல்லாயிருக்கும். புஸ்தகம் லைப்ரரி வச்சிருக்கிறவங்க, லைப்ரரியில் போய் படிக்கிறவங்க, லைப்ரரி சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கு நல்லாயிருக்கும். புத்தக ஸ்டால் வச்சிருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா நேயர்களே? இதிலெல்லாம் வந்து அந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து நல்லபடியாக செய்வாங்க. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல நல்ல நிலைமைக்கு வராரு. மே 31ஆம் தேதி வரைக்கும் முகப்பொலிவு இருக்கும், வசீகரம் இருக்கும், பேச்சில் ஒரு நளினம் இருக்கும், கலை சம்மந்தப்பட்டு நல்லாயிருக்கும், கவிதை திறமை நல்லாயிருக்கும், கவிதை கற்பனை வளம் நல்லபடியாக இருக்கும். கட்டுரை கவிதை எழுதுறவங்க, பின்னணி பாடகர் எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்களுக்கு மிகச்சார்பை நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி சில பேர் வந்து கொஞ்சமாக தான் படிச்சிருப்பாங்க, பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க, ஆரம்ப கல்வி தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் பிஸ்னஸில் கொடி கட்டி பிறப்பாங்க. அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அது படிப்பறிவு கம்மியாக தான் இருக்கும், பட்டறிவு அதிகமாக இருக்கும். ஆனால் தொழிலில் நல்லா ரீச் ஆவாங்க, அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். இல்லற சுகம் தீர்க்கமாக அமையும். சில பேருக்கு வந்து சேமிப்பு நல்லா கூடும். பேங்க் பேலன்ஸ் கூடுறதுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்குது. செலவை குறைச்சிட்டு சேமிப்பை கூட்டுங்க. ஆனால் சொல்லிட்டே இல்லை, நான் விரயஸ்தானம் வந்து நல்லா ஆயிருச்சு. ஸோ சேமிப்பே வந்து உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் ஆயிரும். நல்ல சேமிப்பை கூட்டுங்க, சிறப்பாக இருங்க. இப்படி நல்ல பலன்கள்லாம் கும்பராசியை சுற்றி வருதுங்க. கிரக நிலைகள் நல்லா இருக்குது, நல்லா சந்தோஷமாக இருங்க. அடுத்து குரு பயிற்சி நல்லா இருக்குது. ராகு கேது பயிற்சி மட்டும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்குது. அதுக்கு வந்து நான் வழிபாட சொல்கிறேன். இப்போதைக்கு ராகு சனி கூட சேர்ந்துருக்கிறனால கற்பனை சாமியை கும்பிடுங்க. ராகு தனியாக ராசிக்கு வந்துட்டாருன்னா அடுத்து என்னென்னு சொல்கிறேன். அதுக்குன்னு நாள் இருக்குமே, 18க்கு மேலே தான். வாட்டர் மேபி கற்பனை சாமியும் கும்பிடுங்க, காளியம்மனையும் கும்பிடுங்க. ஏன்னா ராகு ராசிக்கு வந்துட்டாருன்னா துடியான சாமிக்கு தான் கேட்பார் அவர். ஆக்ரோஷமான அம்மன், காளியம்மன், கருமாரியம்மன், துர்கா, பிருத்ரங்கா தேவி, இப்படி நிறைய அம்மன்லாம் இருக்குது. அவங்களாம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க. காளி, நீலி, சூழி, கடாரி, இது மாதிரி காவல் தெய்வங்களை கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு இனிமேல் காவல் தெய்வங்களை தான் காக்கும். ஏன்னா காவல் தெய்வங்கள் தான் இந்த கற்பனசாமி, காளி, இதெல்லாம் காவல் தெய்வங்க தான். ஊர் காவல் தெய்வங்கள் அப்படிம்பாங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும், குலதெய்வம் இருக்கும், அதெல்லாம் கும்பிடுங்க, நான் வேணாம் சொல்லலை. குலதெய்வத்தை விடாமல் கும்பிடுங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. ஆனால் அந்த காவல் தெய்வங்களை தான் உங்களை இப்போதைக்கு தற்சமயம் காக்கும். இவங்ககிட்ட தான் இப்போ அதிகாரம் இருக்குது. ஸோ அந்த அதிகாரத்தின்படி உங்களுக்கு 9 விதமான காரியங்கள் நல்ல விதமாக முடிய போகுது. 9 விதமான அதிகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அந்த 9 விதமான அதிகாரங்கள் சாதகமாக முடியணும்னா இந்த காவல் தெய்வங்களை கும்பிடுங்க. சரியா? இனிமேல் இதுகளுக்கு தான் அதிகாரம் இருக்குது. இந்த காவல் தெய்வங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது. கற்பனசாமிக்கும் காளிக்கும் தான் இனிமேல் அதிகாரம் இருக்குது. ஸோ இந்த அதிகாரம்னா என்ன? அவங்களுக்கு தான் கட்டுப்படும். உங்களுக்கு வர்ற பிரச்சனைகள், தீவினைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், எதிர்ப்புகள், இன்னல்கள், சரியா, இது எல்லாமே சரியாகணும், காலியாகணும்னா அந்த காளியை தான் கும்பிடணும். சரியா? கற்பனசாமியை தான் கும்பிடணும். வெள்ளிக்கிழமை காளியாத்தாளை கும்பிடுங்க, சனிக்கிழமை கற்பனசாமியை கும்பிடுங்க. வார வாரம் முடியலன்னா மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை முடியலன்னா பௌர்ணமி அன்னைக்கு கும்பிடுங்க. சரியா? பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமி திதி நடக்கும்போது கும்பிடுங்க. ராகு நட்சத்திரம் அன்னைக்கு கும்பிடுங்க. சுவாதி, சதயம், திருவாதிரை இந்த நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு காளியம்மன் கோயிலுக்கு போய் காளியாத்தாளை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி கற்பனசாமிக்கு வந்து சனிக்கிழமை கும்பிடலாம். சரியா? சனி பகவான் நட்சத்திரம் வர அன்னைக்கு கும்பிடுறது சால சிறந்தது. அனுஷம், பூசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் வர அன்னைக்கு கற்பனசாமியை கும்பிடுங்க. அது சனிக்கிழமை வரும். அந்த டேட்டு ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த இதை சொல்லிடுறேன் நான். ஏன்னா நீங்கள் பாத சனியில் இருக்கிறீங்க, அந்த டேட்டையும் சொல்லிடுறேன். அடுத்து வருகின்ற 2025 வரைக்கும் அந்த டேட் இருக்குது. அது சாஃப்ட் காப்பி கூட இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன், வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், எடுத்து வச்சுக்கோங்க. இருந்தாலும் வீடியோ வாயிலாக இப்போ சொல்கிறேன். சரியா நேரில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இந்த டேட்டை அன்றைக்கி மட்டும் போய் கற்பனசாமியை கும்பிடுங்க. கற்பனசாமி கோயில் இல்லைன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போங்க, ஐயனார் கோயிலுக்கு போங்க, சாஸ்தா கோயிலுக்கு போங்க, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. சரியா? அந்த 5 விதமான சாமியை கும்பிடலாம். 3/5/2025 பூச நட்சத்திரம் சனிக்கிழமை சித்திரை 20ஆம் தேதி. 31/5/2025 பூச நட்சத்திரம் சனிக்கிழமை வைகாசி 17. 28/6/2025 பூச நட்சத்திரம் ஆனி 14 சனிக்கிழமை. 27/9/2025 அனுச நட்சத்திரம் புரட்டாசி 11 சனிக்கிழமை. 27/12/2025 உத்திரட்டாதி நட்சத்திரம் சனிக்கிழமை மார்கழி 12. ஸோ இந்த 5 1 2 3 4 5 நாட்கள், 5 நாட்கள் அடுத்து வருகின்ற 5 நாட்கள், அதாவது 2025 31/12 வரைக்கும், 2025 எண்டு வரைக்கும் இந்த 5 நாட்கள் சனிக்கிழமையில இந்த நட்சத்திரம் வரும். அன்னைக்கு மட்டும் போங்க. எல்லா சனிக்கிழமையும் போக முடியல சார்னா இந்த 5 சனிக்கிழமை மட்டும் முக்கியமாக போங்க.
இந்த பாதசனி சரியாக போயிடும். அவ்வளோதாங்க. இதாங்க சூட்சுமம். நாள்கள், கோள்கள், நட்சத்திரம், திதி இந்த பஞ்சாங்கத்தின்படி பார்க்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் செய்யாது. நீங்கள் வந்து கண்ணா பின்னான்லாம் சாமி கும்பிட வேண்டாம். அது கும்பிடுங்க, அது வேணாம் சொல்லலை. இறைவனை கும்பிடுறதை நம்ம வேணாம்னு சொல்ல முடியாது. இறைவனை எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் கும்பிடலாம், அது அவங்க உங்கள் சௌரியம். ஆனால் இந்த நாள் பார்த்து இந்த நேரம் பார்த்து கும்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் சனிக்கிழமை தான் வரும். இந்த நாள் அன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னா சனி உரையில் போங்க. காலையில் 6 to 7 போங்க, இல்லைன்னா இரவு 8 to 9 போங்க, போதும். ரத்தன சுருக்கமாக செய்யுங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டமாக செய்யுங்க. தெய்வத்தையும் ரத்தன சுருக்கமாக கும்பிடலாங்க. தெய்வத்தை கும்பிடுறதையும் வந்து சூட்சமாக பார்த்து செஞ்சீங்கன்னா ஒரு சக்தி கிடைக்கும். சில பேர் வந்து தவ புருஷனாக இருக்கிறாங்க, சக்தி வாய்ந்தவங்களாக இருக்காங்க, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்காங்கன்னா அவங்களாம் இது மாதிரி நேரத்தில் வந்து தெய்வத்தை வழிபட்டுருவாங்க, தெய்வத்தை கும்பிடுவாங்க. அந்த தெய்வத்தோட சித்தி கிடைக்கும், அருள் கிடைக்கும். அவங்க வந்து கொஞ்சம் கூடுதலாக தெரிவாங்க பார்க்கறதுக்கு, அவங்க வாக்கு பலிக்கும். சரியா நேரில் அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அந்த 18 படி சத்தியம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த படி சத்தியத்தின்படி நடக்கணும், ஒவ்வொரு காரியத்தை செய்யணும். அந்த தர்மத்தின்படி வாழ்ந்தோம்னா நமக்கு வந்து சூது வராது. தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மமே ஜெயிக்கும். சில நேரம் அந்த சூது வர்ற மாதிரி தெரியும், ஆனால் ஒன்றும் செய்யாது, அதோட தாக்கம் இருக்காது. ஓகே நேரில் நிறைய சொல்லிட்டே போகலாம். முக்கியமான இதை சொல்லியிருக்கிறேன், இதைப்படி ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து கற்பனை சாமிக்கு, சனி பகவானோட ஆதிக்கத்துக்கு. ராகு ஆதிக்கத்துக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் அந்த சதயம் திருவாதிரை சுவாதி நட்சத்திரம் வர அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ராகு வழியில் போய் கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை முடியலன்னா செவ்வாய் ஞாயிறு போங்க, ராகு வழியில் போங்க. ஸோ எல்லாமே உங்கள் சாய்ஸ் தான். சரியா? நம்ம வந்து கஷ்டப்படாமல் சாமியை கும்பிடணும், அவ்வளோதான். பலன்களை நிறையா சொல்லிட்டேன். பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். நமக்கு பலன்கள் கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் பிரச்சனை தீரணும். சரியா நேர்களே? எனக்கு வருமானம் இருக்கோ இல்லையா சாமி, செலவு இல்லாமல் இருக்கணும், இருக்கிற பணம் கரையாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. சரியா? இருக்கிறத தக்க வச்சுக்கலாம், ரீட்டைன் ஆயிருவீங்க. ரீட்டைன் தாங்க ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். என்றைக்குமே ரீட்டைன் ஆகணும், சஸ்டைன்ட் ஆகணும். நிற்கிறது முக்கியம் கிடையாது, நின்ன இடத்துல நிலைக்கணும். சரியா? ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறது முக்கியம் கிடையாது, ஃபஸ்ட் ரேங்க் விடாமல் இருக்கணும். நான் ஒரு எலெக்ஷன், ஒரு தேர்தலில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாமில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன் சார், அடுத்த எக்ஸாமில் ஃபெயிலாக போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஃபெயிலாக போயிட்டேன்னு சொல்லக்கூடாது. At least second rank third ரேங்க்னாச்சும் எடுக்கணும். அந்த ரேங்க் ஹோல்டராகனாச்சும் மாறி மாறி வந்துட்டு இருக்கணும். அந்த நேமை எடுக்கணும். ஸ்கூலில் சொல்லுவாங்க, அவன் ரேங்க் ஹோல்டரே அப்படிம்பாங்க. ரேங்க் ஹோல்டர்னா என்ன? அந்த ஃபஸ்ட்டு 3 ரேங்க் ஹோல்டர் எடுத்துக்கிட்டே இருப்பான், அவன் தான் ரேங்க் ஹோல்டர். அது மாதிரினாச்சும் இருக்கணும். நிறைய சொல்லலாம். கும்பராசினியர்களுக்கு நான் நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் இப்போ ராசிக்கு தான் சொல்கிறேன், இன்னும் நட்சத்திரத்துக்கு சொல்லலை, லக்கணத்துக்கு சொல்லலை. அதெல்லாம் சொன்னேன்னா இன்னும் நேரம் ஆகிட்டே இருக்கும். சரியா? சொல்கிறேன், நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், லக்கண ரீதியாக உங்களுக்கு வந்து தசாபுத்திக்கு சொல்கிறேன். சரியா நேர்களே? இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ராகு திசையிலேருந்து நடக்கும். குரு திசை, ராகு திசை, செவ்வாய் திசை, குரு சனி திசை, புதன் திசை, சுக்கிர திசை. இந்த கொஞ்சம் வயசில் வாழ்க்கையில் முன்னேறவங்களுக்கெல்லாம் இந்த புதன் திசை சுக்கிர திசை நடக்கும். அதுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ஆனால் இனிமேல் சுக்கிர திசை நடக்கிறவங்க நல்லாயிருக்கும். சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டார், அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு. 3ஆம் இடம் 4ஆம் இடம் சொந்த வீட்டுக்கு போகிறாரு, அடுத்து 5ஆம் இடத்துக்கு போகிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த சுக்கிர திசை புதன் திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் வயசானவங்களுக்கு நல்லாயிருக்கும். அது கீழே வந்தோம்னா குரு திசை. இந்த சதய நட்சத்திரத்தில் ஆரம்பத்தில் குரு திசை நடக்கும். குரு திசையும் நல்லாயிருக்கும். குரு 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஆனால் லக்கண ரீதியாக பலன்களை கொடுப்பாங்க. சரியா நேர்களே? இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், உங்கள் ஜனன ஜாதகத்தில் பார்த்துக்கணும். கோச்சார பலன்களை கேட்கறது மட்டும் முக்கியம் கிடையாது. ஜனன ஜாதகத்தில் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கான்னு பார்க்கணும். பொதுவாக சுக்கிரன் வந்து உங்கள் லக்கணம், நீங்கள் பிறந்த லக்கணத்துக்கு 3 8 மறையக்கூடாது. சரியா? 3 8 அவர் மறையாமல் இருந்தாருன்னா பொதுவாக நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராசிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசிக்கு வந்து அவர் எப்படி இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுத்துருவார். லக்கண ரீதியாக 3 8 சுக்கிரன் மறையக்கூடாது. அதே மாதிரி புதனும் வந்து 6 8 12 மறையக்கூடாது. 8ஆம் இடத்துல இருந்தால் கூட பரவாயில்ல, மறைந்த புதன் இறந்த பலன்களை கொடுப்பார். 6 12 புதன் மறையக்கூடாது. குரு வந்து 6 8 12 மறையக்கூடாது லக்கண ரீதியாக. சரியா? நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் 3 8 மறையக்கூடாது, புதன் வந்து 6 12 மறையக்கூடாது, குரு வந்து 6 8 12 மறையக்கூடாது. இந்த கிரகங்கள் இப்படி மறையாமல் அந்த 3 கிரகங்கள் இருந்துச்சுன்னா அடுத்த வருட காலத்தில் கொடி கட்டி பறப்பீங்க. செக் பண்ணுங்கள், உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஜாதகம் இருக்கும். லக்கணம் தெரியாதவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் லக்கணத்தை சொல்கிறேன். பிறந்த தேதி, டைம், 4 வருஷம் மாதமெல்லாம் போட்டு டயத்தை சொன்னீங்கன்னா லக்கணத்தை சொல்லிடுவேன். அந்த கட்டத்தை பார்த்துடலாம். நீங்கள் இன்றைக்கி கூகுளில் போட்டால் வந்துடும். இன்றைக்கெல்லாம் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம்லாம் வந்துடுது. டக்குன்னு அந்த சாஃப்ட்வேரில் போட்டிங்கன்னா, அந்த இதில் போட்டிங்கன்னா ஜாதக கட்டம் வந்துடும். லக்கணத்தை பார்த்துக்கோங்க. லக்கணத்தில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த லக்கணத்தில் உள்ள கிரகங்களும் இப்போ நாங்கள் இப்போ அட் பர்சன்ட் இன்றைக்கி தேதி 4/4/2025 இன்றைக்கி உள்ள கிரகங்களும் சரி சம்பந்தமாக இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் நடக்கும். இதுதான் ஜோதிடத்தில் உள்ள பலன்கள். அது கோச்சார கிரகங்கள், கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுற கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த கிரகங்கள் அந்த கிரகங்களை தொடணும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. 2 11 கூடிய குரு பகவான் மேசத்தில் இருக்கிற மிதுனத்தில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். சரியா? தான் வீட்டுக்கு மறையாமல் இருப்பார். 11ஆம் வீட்டுக்கு 7ஆம் இடத்துல இருப்பார், 2ஆம் வீட்டுக்கு 4ஆம் இடத்துல இருப்பார். குரு நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களே? அவங்க சதய நட்சத்திரத்தை பிறந்தாங்கன்னா குரு தசை நல்லா இருக்கும். ஆரம்ப காலத்தில் நல்லா இருக்கும். காலேஜ் படிப்பு, கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். குரு நல்ல பலன்களை கொடுப்பார். 5ஆம் இடத்துல இருக்கிறார் அல்லவா, ராசியை பார்ப்பார், நல்ல இடங்களெல்லாம் பார்ப்பார், நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனால் அந்த குரு வந்து லக்கண ரீதியாக மறையாமல் இருக்கணும். இப்போ நீங்கள் கும்பராசி பிறந்திருக்கிறீங்க, அவர் வந்து மேச லக்கணத்தில் பிறக்கிறீங்க, கும்பராசி மேச லக்கணம், 3ஆம் இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு பரவாயில்ல. சரியா? 9 கூடியவன் 9க்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார், தான் 9ஆம் இடத்தையே பார்ப்பார். அருமையான அமைப்பு. மேச லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தையே பார்ப்பார், நல்ல அமைப்பு. 7ஆம் இடத்தை பார்ப்பார், 3ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார், 11ஆம் இடத்தை பார்ப்பார், ராசியும் பார்ப்பார். அருமையான அமைப்பு. இப்படி அமைப்பில் காம்பினேஷனில் பிறந்தவங்களுக்கு குரு நல்ல பலன்களை கொடுப்பார். வாழ்நாள் முழுக்க நல்ல பலன்களை கொடுப்பார். லக்கணத்துக்கு 3ஆம் இடம், ராசிக்கு 5ஆம் இடம், மிதுனத்திலிருந்து நல்ல பலன்களை கொடுப்பார். அதில் வந்து எப்படின்னா குருவுக்கு வந்து மிதுனம் ஒரு நல்ல வீடு தான், புதனுடைய வீடு தான். சரியா? ஒரு பாவர் வீட்டில் இல்லை, ஒரு சுபர் வீட்டில் தான் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட அமைப்பில் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இது யாரோ ஒருத்தருக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். மிதுன கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமைப்பில் குரு இருப்பார். அவங்க வாழ்நாள் முழுக்க நல்லா இருப்பாங்க. பர்டிகுலர் குரு திசையில் நல்லா இருப்பாங்க, குரு பயிற்சியிலையும் நல்லா இருக்கும். இப்படி தாங்க ஒவ்வொரு கிரகங்களுக்குமே லக்கண ரீதியாக சில பலன்கள் மாறுபடும். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சும்மா பலனை கேட்கறது பலனை கேட்கறதுங்கெல்லாம் வேறு விஷயம். எல்லாரும் பலன் சொல்கிறாங்க இன்றைக்கி யூடியூப்பில். சரியா? யூடியூப்பில் 1008 சேனல் இருக்குது. அஸ்ட்ராலஜியில் பார்த்தோம்னா 1008 சேனல், அப்படி பலன் இப்படி பலன் எல்லாம் போட்டு புரட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க, வறுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
ராசி, நட்சத்திரம், லக்கணம், தசா புத்திக்கு யாரும் பலன் சொல்கிறது கிடையாது. யாரோ ஒரு சில பேர் தான் சொல்கிறாங்க. ஏன்னா சொல்கிறதுக்கு வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும்ல, அந்த ஜோதிடக்காரன் தெரிஞ்சிருக்கணும், அவனுக்கும் அந்த ஆண்டவன் அறிவு கொடுத்துருக்கணும், அப்சர்வேஷன் இருக்கணும். அப்சர்வேஷன் தான் மெயின். ஒரு ஜோதிடருக்கு வந்து அப்சர்வேஷன் அப்டேட்டாக இருக்கணும். அப்டேட்டாக இருந்து அப்சர்வேஷன் பண்ணி சொன்னான்னா அவனுக்கு கரெக்டாக தெரியும். சும்மா ஏதோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணணும், கும்பராசிக்காரங்களுக்கு குளிப்பாட்டி விடணும் அப்படின்னு நினச்சோம்னா அது பலன் கிடையாது. சும்மா ஏதோ உங்களுக்கு குளிர வச்சுட்டு போக வேண்டியதான், அதெல்லாம் பலன் கிடையாது, நிற்காது. ஐஸ் மாதிரி கையில் வாங்கினோடனே கொஞ்ச நேரத்தை கரைஞ்சி போயிடும். நிற்கணும், சாலிடாக நிற்கணும். பலன்கள் நிற்கணும்னா அதுக்கு வேத மாதிரி வேத ஜோதிடத்தை பேசணும். சரியா நேர்களே? வேதம் தெரியணும், வேத ஜோதிடம் தெரியணும், வாய்ப்பாடு தெரியணும். வாய்ப்பாடு தெரிஞ்சால் தான் ஈக்குவேஷன் போட முடியும். ஓகே நேர்களை, சொல்லிகிட்டே இருக்கலாம், அது நமக்கு தேவையும் இல்லை. உங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவை, எனக்கு அதான் பொழைப்பு. ஆனால் உங்களுக்கு அது தேவையில்லை, உங்களுக்கு தேவை பலன். இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, எனக்கு எஸ்டேட் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், என் பிள்ளையை கட்டி கொடுக்கணும், இது மாதிரி தேவையாக தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த தேவையெல்லாம் இனிமேல் சரியாகும். ஏன்னா சுக்கிரன் வந்துட்டார், காரு, பங்களா, எஸ்டேட்டு, வீடு, மனைக்கெல்லாம் செஞ்சிருவார். புதன் நல்ல சொகுசு வாழ்க்கை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். புதன் நல்ல அமைப்பை கொடுப்பார், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். 5 8 கூடிய நல்லவா எதிர்பாராத பணவரெல்லாம் இருக்கும். சூரியன் ஒரு ஆளுமையை கொடுப்பார், அதிகாரத்தை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார், வீரத்தை கொடுப்பார். செவ்வாய் வந்து நல்ல ஒரு சகோதரத்தனத்தை கொடுப்பார், இன்டகிரேஷனை கொடுப்பார். தொழில் பண்ணுற உத்தியோகம் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். அவர் கடகத்தில் நீசமானாலுமே 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துலேருந்து அருமையான பலன்கள்லாம் கொடுப்பார். சரியா நேர்களே? ஸோ புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், குரு இந்த 5 கிரகங்கள் மிக நல்லா இருக்குது. அதில் ராஜ கிரகங்கள் 3 கிரகங்கள், சூரியன், செவ்வாய், புதன். சூரியன் 7 கூடையவன், செவ்வாய் வந்து 3 10 கூடையவன், குரு 2 11 கூடையவன். இதை காட்டிலும் என்னங்க வேணும்? அருமையான அமைப்பு. 2 11 தன குடும்ப வாக்குஸ்தானம் லாபஸ்தானம். 3 10 தைரியம் அண்டு தொழில். அடுத்து வந்து யார்? சூரியன் 7 கூடியவன், இன்டகிரேஷன், கணவன் மனைவி உறவு எல்லாம் சரியாக வந்துருச்சுல. ஒரு மனிதனுக்கு தேவையான முக்கியம் எல்லாமே வந்துருச்சு. அந்த சம்மந்தப்பட்ட கிரகங்கள் 3 கிரகங்கள் ராஜ கிரகங்கள், சூரியன், செவ்வாய், குரு நல்ல நிலைமைக்கு வராங்க, நல்லா இருக்கும். இதுதான் ஷார்ட்கட்டில் சொல்கிறது. சரியா? வாய்ப்பாடு தெரிஞ்சவன் எப்படினாலும் வந்துடுவான் மேத்தமெட்டிக்ஸுக்கு. ஆனால் வாய்ப்பாடு தெரியணும். வாய்ப்பாடு தெரியாமல் மேக்ஸ் படிக்கவே முடியாது. ஜோதிடம் மேக்ஸ் தான், மேக்ஸ் தான். இவ்வளோ நேரம் பேசுறதெல்லாம் சமன்பாடு தான், மேக்ஸ் தான். அதில் சயின்ஸு, சயின்ஸுன்னா என்ன? லைட் அண்டு அட்ராக்ஷன், ஒளி அண்டு ஈர்ப்பு, இது சயின்ஸு, அது சமன்பாடு. ரெண்டையும் சேர்த்தோம்னா பலன்கள் ஆட்டோமேட்டிக்காக வரும். இதான் ப்ரிடிக்ஷன். சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசினியர்களுக்கு சில சௌபாக்கியம், சில ஐஸ்வர்யத்தையும், சில நன்மைகளையும் கொடுப்பார். அந்த 9 விதமான கட்டளைகள் நிறைஞ்சிரும். 9 விதமான கட்டளை, என்ன சொல், அதிகாரம், 9 விதமான அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கஷ்டங்கள்லாம் சரியாக போயிடும். அந்த காவல் தெய்வங்கள் கற்பனசாமியும் காளியாத்தாலும் கும்பிடுங்க, நல்ல விதமாக இருக்கும். எல்லா வளங்களும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே, வாழ்த்துக்கள், நன்றி.